அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடு காலி பண்ண போகிறோம். பொருளெல்லாம் எடுத்துகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் இந்த ப்ராசஸிங் வந்து போயிட்டுருக்குது. டேட்டு வந்து சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு தெரில, ஆனால் நான் சொல்கிற மைண்டில் இல்லை. ஓகேவா? நீங்கள் நம்ம புது வீட்டுக்கு போன பிறகு விளாக் போடுவோம்ல, அதில் இருந்து பார்த்துக்கோங்க. என்னங்க, இன்னும் எங்களுக்கே கிளியராக தெரியவே இல்லை.
ம்
நாங்கள் ரெண்டு நாளாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ஏற்றிட்டு இருக்கிறோம். ஏன்னா வர வண்டியெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன வண்டியாக தான் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பாருங்கள், உள்ளே பாருங்கள், அப்படியே வாங்க உங்களுக்கு காட்டுறோம். ம் சாம்க்கு ஆனால் கண்டுபிடிச்சிருவீங்க. ஹாப்பி பர்த்டே சாம்மா.
thank you.
அப்போ நீங்கள் இது கெஸ் பண்ணியிருப்பீங்க சாம் பர்த்டே எப்போன்ட்டு. ஓகேவா? க்ளீன் பண்ணிட்டோம். இதெல்லாம் வேஸ்ட்டு குப்பைகள் நிறையா இருக்குது, அதெல்லாமே அப்படியே போட்டு வச்சுருக்குறோம்.
டேட்டு சொல்லாமல் இருக்க காரணம்னா, திடீர்னு இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக போடுவோம், திடீர்னு நெட் இருக்காது.
ம் ம்
அதனால தான் கரெக்டாக இன்னைக்கு ஓட்டுற சூடோட சூடாக போடுற மாதிரி இருந்தால் ஒரு நேரத்தில் போடுவோம். அதனால தான் தெரியாமல் டேட்டு குழப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டேட்டை இன்க்ளூட் பண்ணுறதே இல்லை.
ஆமாம். ஏன் புகை அடிக்குது?
ஏ வச்சு தேய் தேய் தேய்ச்சா புகை தான் அடிக்கும். இங்கே வெளிச்சம் வருதுல்ல, அங்கே அங்கே பாருங்க வெளிச்சம் இருக்கும்.
ஆ ரொம்ப டல்லாக தெரியுது. ஆமாங்க, சரி வாங்கங்க. ஹாப்பி பர்த்டே பாப்பம்மா. ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருக்காரு சாம். நிறைய பொருள் எல்லாமே கழிச்சிட்டோம். அங்கேயே வந்து பொருள் இல்லை, எல்லாத்தையுமே கழிச்சு நிறைய பேர்கிட்ட கொடுத்துட்டோம்.
நைட்டு உட்காந்து எரிங்க அவ்வளோதான்.
ஆமாம்
தேவையில்லாது அதெல்லாம் போட்டுட்டு பண்ணணும்.
ஆமாம். ஆனால் வேலை இருக்குது. நாங்கள் எங்கள் ஹவுஸ் ஓனர் எங்கள்கிட்ட சொல்லிட்டோம், நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு சூப்பராக போகிறோம் அங்கிள். அங்கிள் எங்களை எதுவுமே சொல்லலை, நீங்கள் எப்போ வந்து சாவி கொடுத்தாலும் ஓகே. அது என்னமோ நமக்கு அமைஞ்ச ஹவுஸ் ஓனரெல்லாம் ரொம்ப நல்லவங்க. என்னங்க, அந்த அளவுக்கு நாங்களும் நடந்துப்போம், அதுவும் ஒரு உண்மை.
ம்
அவங்க எந்த வேலை செய்ய சொன்னாலும் ஹெல்ப் பண்ண சொன்னாலும் வயசு ஆமாம்
இல்லை, கிவ் அண்ட் டேக் பாலிசிமா. நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இன்னொருத்தர் நம்மளை நடத்துவாங்க இல்லையா?
நடத்துவாங்க.
அதே மாதிரி சில பேர் என்கிட்ட நடந்து பொறுத்து நானும் அவங்க கிட்ட நடந்துக்கிறோம்.
ம் ம் இதெல்லாம் கழட்டணும், நம்ம கழட்டணும். இது இது இப்போ ரெண்டுத்தையும் சாம் வந்து கழட்டுவாங்க. நம்ம வாங்க ரேக்கு பாருங்க, கரப்பான்பூச்சி தாங்க.
கர்ம முடிச்சோன்னா இங்கேயே கொண்டு போயிடுறோம்.
ஆமாம்.
அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க கூட விளாடக்கூடாது. அதனால இங்கேயே அவங்க சோழியை முடிச்சுட்டு கையோட.
நான் நான் வந்து ஆண்டி கல்யாண ஆண்டி வந்துட்டு நம்ம கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க, அது போடுறோன்னோ எங்களுக்கு சுத்தமாக டைமே இல்லை. நான் உங்களுக்கு அப்புறமா அந்த வீடியோஸ் எல்லாம் லேட்டாக போடுறேன். என்ன என்னங்க அம்மா, என்னுடைய சிஸ்டர் எடுத்து வச்சுருங்கம்மா,
ம் ம் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த எடிட்டிங் எதுவும் பண்ணலை. அதனால தான் அப்படி அப்படியே எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கோம்.
போடுறோம்.
அதனால உங்களுக்கு வந்து என்ன இது, இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு தோன்றலாம். ஆனால் அதுக்கான காரணம் இதுதான்.
ஏன்னா இந்த வீட்லேயும் அப்புறமா நம்மளால் விளாக் எடுக்க முடியாது.
ஆமாம்மா, அதனால அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிறோம் இருக்கிற டைமில். இந்த கண்ணாடி பாத்திரம்லாம் உடையாம இருக்கிற சின்ன சின்ன இது மாதிரி பொருளெல்லாம் போட்டு வைக்கிறோம்.
ரொம்ப டயர்டாயிடுச்சு, எங்களால் முடியல.
முடியல,
என்ன சொல்கிறது?
வேலை அப்படியே போயிட்டு
ஆ ஆ அதையும் எடுத்துருக்குமா மேலே. மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க ரெண்டு மூணு நாள் சரியான மழை எங்கள் ஏரியாலலாம். கருவாம்பூச்சி பார்த்தீங்களா எப்படி ஓட்டிருக்கு. நம்ம எங்கே எங்கே அதான் சரி உங்ககிட்ட. ஓ my God,
ஒன்றும் இல்லை.
ஏங்க எல்லாத்தையும் உடச்சிட்டு கிடைக்கிங்க டம்முக்கு டுமுக்குன்னு
அது ஆல்ரெடி சாஞ்சிருந்ததுமா.
உடஞ்சிடாம.
வந்தா வந்துட்டு தூக்கி போடு.
மேலே அது டப்பாவை எடுத்துருங்க, டப்பர் ஒரு டப்பா வாங்க, உங்களுக்கு தான் எட்டும். வசனத்தை எடுத்துருங்க. சரி, அதனால தான் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணலான்னு நான் அப்படியே ஒரு ரவுண்ட் காட்டிட்டு வரேங்க.
ம்
கொஞ்சம் பெரிய ஜாமான்லாம் நாங்கள் கொண்டு போயிட்டோம். தம்பி தம்பி தான் எங்களுக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுவான். தம்பி சாம் நாங்கள் மூணு பேர் தான். நாங்களே தீயாக வேலை செஞ்சு எல்லாமே பண்ணிப்போம். அப்புறமா வண்டி வந்து புக் பண்ணோங்க. ஒரு ட்ரிப்புக்கு ஆயரூபா போயிட்டு வர்றதுக்கு. நம்ம வந்து மூணு ட்ரிப்புக்கிட்ட வந்தது. இன்னும் கேட்டால் மூணு ட்ரிப்பு எடுத்துருக்கோம். இங்கே எல்லாமே இன்னும் இந்த ரேக்கு எடுக்கணும்.
இதெல்லாம் பரவாயில்லம்மா.
ஆமாக்கா, என்னங்க
கல்யாணம் எவ்வளோ சொன்னாங்க அவங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்கு? நாற்பது ரூபா ஆச்சா மொத்தம் எல்லாத்துக்கும் சேர்த்து.
நாற்பதாயிரரூபா ஆச்சாங்க. ரெண்டு வீடு ரெண்டு வாரம் வீடு காலி பண்ணாங்களா. ஒரு ஒரு வாட்டியுமே இருபதாயிரம் ஆயிடுச்சா. கோடம்பாக்கத்துலேருந்து எங்கேயோ ஒரு இடம் சொன்னாங்க ஆண்டி.
ஒரு வாட்டி இருபது, அடுத்தது இருபது அப்படின்னு வச்சு சொல்கிறாங்க.
ம் இதெல்லாம் ரொம்ப கம்மி தான் நமக்கு தெரிஞ்சு.
ஆனால் நமக்கு இதே கஷ்டமாக நாக்கு தள்ளி போச்சு.
ஆண்டி வந்துட்டு என்ன இது இம்மா துண்டு குட்டி பாத்ரூமில் எப்படி தான் குளிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இது பாத்ரூம் நீங்கள் பார்த்தது இல்லைல்ல அவ்வளோவா, இதுதான் பாத்ரூமே. நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு டைல்ஸ், அஞ்சு குட்டி குட்டி டைல்ஸ் அதுவும்.
சும்மா ஒரு நான் ரெண்டு பேரும் இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் ம் ஆனால் அதுக்கு நமக்கு வந்து வெளியில் வந்து துணி காய போட்டுட்டு துணி அலசுறதுக்கெல்லாம் எல்லாம் இருக்கணும் நமக்கு.
யாருன்னா வீட்டுக்கு வந்தாலும் தங்க முடியாது.
எங்கே அதை
ஆமாம், வெளியே துணிக்கு ஏதோ இல்லை.
அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு இருக்கணும். பாப்பம்மா ரேக்கை உடச்சிடாதீங்க தங்கம். அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டிருக்கீங்களே
எந்த ரேக்கு?
பிளாஸ்டிக் ரேக்கு, அக்காவும் ஆண்டி வாங்கி கொடுத்தது.
அது சும்மா தான் இருக்கு.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அப்புறமா சொல்கிறேன் நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு.
நாங்கெல்லாம் போகிறோம்
லாங்காக போகிறோம், நல்லா லாங்காக போகிறோம். எங்கள் அம்மா வந்தாங்க, எங்கள் மாமியார் என்ன இவ்வளோ லாங்காக இருக்குது அப்படின்னாங்க.
கிட்டத்தட்ட வேறு டிஸ்ட்ரிக்ட் போகிறோம்.
ஆமாம், வேறு டிஸ்ட்ரிக் போகிறோம் நாங்கள், வேறு டிஸ்ட்ரிக் கிளம்பி போகிறோம். சென்னைக்கே பாய் பாய் சொல்லிவிட்டு நாங்கள். இந்த வீடுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ப்ரையர் பண்ணி அது தேவைகளெல்லாம் சந்தித்து நாங்கள் அதை ரெடி பண்ணி இப்போ காலி பண்ணுறதுக்கே நம்ம கிட்டத்தட்ட ஆயிடுச்சு இல்லைங்க அஞ்சாயிரரூபா, அஞ்சாயிரரூபாய்க்கு மேலேயே ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
நமக்கு சாப்பாடு அது இதுன்ட்டு கிட்டத்தட்ட ஏழாயிரம் அடிக்க போகுது. ஏன்னா ஷிஃப்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை, நமக்கு அவ்வளோ காசு செலவாகும்.
ஷிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அக்கா, ஆண்டி, பிரதர், சிஸ்டர். நீங்கள் நினைக்கலாம் என்ன நீங்கள் சும்மா அக்கா ஆண்டின்னு சொன்னீங்க, எங்ககிட்ட பேசுகிறவங்க அவங்க தான்.
இல்லை வேற என்னம்மா சொல்ல முடியும்?
அவங்களாம் அவங்களோட தம்பி தங்கச்சி மாதிரி என்கிட்ட பழகி.
நாங்கள் உங்கள் உடற்பிறவா சகோதரர்கள், சகோதர சகோதரிகள் அப்படிதான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் அப்படிதான் நினைக்கணும்.
ஆமாம்,
சில பேர் நினைக்க மாட்டாங்க.
எங்களுக்கு நமக்கு இன்னும் வேலை இருக்குங்க. இன்றைக்கி இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறமா இங்கே வந்துட்டு சில பொருளெல்லாம் எரிக்கணும், எக்கச்சக்க வேலை இருக்குது. செடி நிறைய பேருக்கு கொடுத்துட்டோம், இன்னும் கொஞ்சம் செடியெல்லாம் கொடுக்கணும் நிறைய பேருக்கு. நிறைய பேர் நாங்கள் போய் விசிட் பண்ணணும்.
வீடு மட்டும் தான் நாங்கள் காலி பண்ணுறோம். மிச்சப்படி இதர வேலைகள்லாம் இருக்குது, க்ளீனிங் இருக்குது. இங்கேயே நம்ம க்ளீன் பண்ணி தான் கொடுத்துட்டு போனோம். ரொம்ப டீப் க்ளீனிங் இல்லை. ஆனால் இருந்தால் நம்ம பொருள்லாம் எடுத்துகிட்டு பெருக்கி கொடுத்து தான் போவோம் நாங்கள், இல்லையா?
நாங்கள் அர்ஜென்ட்டும் பரவாயில்ல, இங்கே வாடகை போனாலும் பரவாயில்ல, அங்கே வாடகை போனாலும் பரவாயில்லன்னு மைண்ட் செட்டை போயிட்டோம். ஏன்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எங்களால் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கனால எங்களால் இது பண்ண முடியலங்க. ஐயோ காலெல்லாம் எனக்கு செமையாக வீங்கிட்டு நடக்கவே முடியல. சாம் கணக்குமே சரியான வலி. வயசாகுதுலே, வயசாகுது சொன்னால் அக்கா வந்து திட்டுவாங்க, என்ன வயசாகுது உங்களுக்கு, முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சாங்க உங்களுக்கு இப்போ
ஆமாம், முப்பத்தி ரெண்டு இன்னையோட தேர்ட்டி டூ.
வயசாயிடுச்சு.
முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்திருப்பேன், இப்படி இருந்திருப்பேன். அது நான் நினச்சி பார்க்குறேன். ஒரு ஒரு வருஷம் போகும்போது வயசு போகுது, என்னடா இது நம்ம ஒன்றும் சாதிக்க முடியலையே அப்படின்னு நினச்சிப்பேன்.
ம்
அப்புறம் நினச்சிப்பேன், நம்மள மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, இதே புலம்பல்ல, நம்ம மட்டுமா விடு அப்படின்னு சொல்லி விட்டுரும். போங்க, நீ வெளியே போய் பாருங்க,
சரி, வேற ஏதாவது பேசுங்க வேற.
பார்த்துட்டு வாங்க, ஷெட்டில் போய் பாருங்க, ஷெட்டில் எவ்வளோ பொருள் வச்சுருக்கேன் பாருங்க.
அப்புறமா இந்த வீட்டை விட்டு காலி பண்ணனால ஃபீல் பண்ணுறீங்களா?
அதெல்லாம் ஃபீல்லாம் பண்ணல. ஏன் ஒரு ஒரு வீடுமே காலி பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன ஃபீலிங் மட்டும் இருக்கும், எப்படா எப்போ நான் ஒரு சொந்த வீடு வாங்குவோம். ஏன்னா அது அலைஞ்சினே இருக்கணும் பாருங்க. எங்களுக்கு வந்து வீடை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நினச்சிக்கலாம் என்னடா இந்தமாதிரி குப்பை வீட்டை வச்சுக்கி குப்பையாக வச்சுருந்தாங்க இவங்க போய் சொல்கிறீங்களா, அப்படி கிடையாது. ஒரு சொந்த வீடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் எங்கே வேணால் நம்ம இதுமாதிரி ரேக் அதெல்லாம் மாட்டிக்கி கரெக்ட் பண்ணி அங்கே என்ன பண்ணலாம், ஒரு வேளை எங்கேயாவது ஃபால்ட் ஆச்சுன்னா அதை நம்மளே பார்த்து அதுதான் மெயின்டெனன்ஸ். இதில் வந்து நம்ம கேட்க போகாமல் எல்லாத்தையுமே மெயின்டெனன்ஸ் பண்ணுற முடியாது. ஏன்னா அது வாடகை வீடு இருக்கிறதுனால பண்ணவும் கூடாது, அது அது தப்பு.
ம்
ஏன்னா நாளைக்கு நம்மளும் ஒரு வீடை வாடகை போடும்போது அதே அக்ரிமெண்ட் தான் நம்மளும் போடுவோம், போடாதீங்க அப்படின்னு சொல்லி.
நிறைய பேர் ஸ்டாண்ட் கேட்டிங்க. இது நான் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன், அப்போ சேல்ஸ் பண்ணது. அதனால் ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, அதை நான் மட்டும் தான் வாங்கினேன். அப்புறமா கிடைக்கல அது.
விடு விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகேம்மா. தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா, மழை பெஞ்சிருச்சுங்க இங்கே, நல்லா மழை.
மழை பெஞ்சு அடுத்தால வெயில் வந்துச்சுன்னா இந்த தண்ணி ஊற்றும். ஊற்று பாருங்க.
நே ம்
இப்போ இன்னும் வெயில் அதிகமாகும் போது இன்னும் பயங்கரமாக ஊற்றும்.
நேற்றெல்லாம் மழை பெய்யக்கூடாதுன்ட்டு எங்களுக்காக ப்ரேயர் பண்ணவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க.
சரி, முந்தா நேற்று நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க, அவ்வளோ மழைங்க இங்கே.
நல்லா மழை.
நம்பவே மாட்டீங்க, நேற்று மழையே இல்லை.
ம் நாங்கள் எப்பவுமே எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லுவோம், ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுப்போம்.
ஆமாம், வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்ககிட்ட சொன்னால் உண்மையாகவே அப்படியே நடக்கும்.
மழை பெய்ய மழை பெய்யக்கூடாது ஜெபம் பண்ணுங்க அக்கான்னு எதுனாலும் நான் சொல்லிருவேன். காசு வேணும் காசு வேணும்
அதாவது எப்படி சொல்கிறது, நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் கூட அவங்ககிட்ட சொல்லுவோம், உண்மையாகவே நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும், ஜெபம் பண்ணுவாங்க அவங்க.
அவங்க நம்ம விசுவாசம் அன்று பார்க்குறாரு.
ம் ம் அது வந்து நாங்கள் அக்காவை பெருமையாக சொல்லலை, உங்களுக்கு புரிஞ்சிக்கணும்.
அது அதையும் சரி சொல்லிடுறோம். இல்லை, எப்பவுமே வந்து பெருமையாக யாரும் சொல்ல மாட்டோம். ஏசப்பா என்ன சொல்கிறாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நான் உனக்கு குணப்படுத்திட்டேன் பற்றி அப்படின்னு அவர் சொன்னதே கிடையாது.
ம் அவங்க ஊக்கமாக ஜெபம் பண்ணாங்க.
அதனால ஜபமாக இருக்கணும், ப்ளஸ் நம்மளும் விசுவாசமாக இருக்கணும்.
அவங்களோ ஆ அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை சூப்பராக இருக்க போய் தான் ஏசப்பா கொஞ்சம் கேட்குறாங்க.
எஸ், அது கரெக்ட் தான்.
அதுதான் உண்மை.
சரி,
வாங்க வெளியில் உங்களுக்கு அப்படியே காட்டுறோம். இதெல்லாம் தூக்கிட்டு போகும்போது ஆ வாங்க அப்படியே.
வெளியே போயிட்டு கார் ஷெட் போய் பாருங்க பொருளை.
இதெல்லாம் எங்கே நாங்கள் மாட்டுறது தெரில எங்களுக்கு. ஆனால் மாட்டி தான் ஆவேன், மாட்டாமல் இருக்க மாட்டேன். எப்படி இருந்தாலும் ஆணி அடிப்பேன், அடிக்காமல் இருக்க மாட்டோம். அக்கா அனுப்பிச்சி விட்டாங்க பாருங்கள். இந்த பேக்கு தான் எங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய பொருளெல்லாம் போட்டு போயிடுறோம். வெளில காட்டுறேன். பர்த்டே எப்போவுமே பர்த்டே எல்லாம் நாங்கள் அவ்வளோ செலிப்ரேஷன் பண்ண மாட்டோம். யூடியூப்பில் வந்த பிறகு தான் நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு விஷ் பண்ணுறது, கிஃப்ட் அனுப்புறது, அன்பை செலுத்தி வா நம்மளும் நம்மளை ஏசப்பா ஒரு நோக்கத்தோட படிக்க வச்சிருக்காரு. ஆனால் நம்மளை நேசிக்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு அப்படின்னு சந்தோஷம். இப்போ பாருங்கள், காவா ஃபுல்லாக பூச்சிங்க. அது என்ன பூச்சின்னு தெரியல, உள்ளே அப்படியே கருப்பாக அசிங்கமாக ஓடிட்டுருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நேற்று எரிச்சோம். அப்போ இன்னும் செடி நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. செடி எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்துட்டோம். ரெண்டு மூணு செடி வாங்கிட்டாங்க, மிச்ச செடியெல்லாம் கொடுத்துட்டோம். ஐயோ இதெல்லாம் இப்போ குப்பையெல்லாம் கொஞ்சம் பிரித்து பாருங்க.
அப்படிங்க வாங்க, பார்த்து வா.
ம்
இது மட்டும் கொஞ்சம் கீழே வச்சு எலியெல்லாம் இல்லை, அதுலேயே எலி இருக்குது.
எலி இருக்கா? இதெல்லாம் எங்களுடைய சண்டே கிளாஸ் கிஃப்ட். இந்த பாக்ஸ் எல்லாம் எப்படி பத்திரமா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா?
இன்னும் கீழே போனது தான் நிறைய இருக்குது. அந்த பலகை கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு அப்படியே உள்ளே வா.
உள்ளே வரவா? வீடியோ கட் பண்ணிடவா?
பாஸ் பண்ணிவிட்டு.
ஓ சரி இருங்கங்க, நாங்கள் பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறோம்.